அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசினுடைய தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் நடத்தும் MBA MCA சேர்க்கைக்கான நடைமுறைகளை குறித்து பார்ப்போம் இந்த காணொலியில். இந்த காணொலியில் வந்து MCA MBA admission DOTE Director of Technical Education Tamil Nadu government உங்களுக்கு அப்ளிகேஷனை இன்வைட் பண்ணுறாங்க. அவ்வாறு வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்கள் வந்து எங்கே அட்மிஷன் ஆவாங்க அப்படின்னா, கவர்மெண்ட் அரசு பொறியியல் கல்லூரி, அரசு உதவி பெறும் கல்லூரி, அரசு கலைக்கல்லூரி, அண்ணா பல்கலைக்கழகம், அண்ணா பல்கலைக்கழகத்தின் மையங்கள், அண்ணாமலை பல்கலைக்கழகம், சென்னை பல்கலைக்கழகம், மற்ற பிற பல்கலைக்கழகங்கள், சுயநிதி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, சுயநிதி பொறியியல் கல்லூரி. இதற்கான விண்ணப்பத்தை இந்த கீழ்கண்ட இணையதளத்தில் நீங்கள் விண்ணப்பம் செய்ய வேண்டும். அதற்கு படிநிலை வாரியாக அப்லோட் பதிவேற்றம் செய்வதற்கான விதிமுறைகளை இந்த காணொலியிலே பார்ப்போம். விண்ணப்பத்திற்கான கடைசி தேதி 4/7/2024. ஆன்லைனில் விண்ணப்பங்களை எல்லா சர்டிஃபிகேட்டையும் அப்லோட் பண்ணி ஃபீஸு பே பண்ணி நீங்கள் வந்து விண்ணப்பத்தை உங்களுடைய அப்ளிகேஷனை ரிஜிஸ்டர் பண்ணி. அடுத்து நம்ம இதே தான் ஆங்கிலத்தில் பார்க்குறோம். MBA அட்மிஷன்னா ஒன்லி ஆன்லைன் அப்ளிகேஷன் பார்த்தோம் அப்படின்னா இதனுடைய விளம்பரம் வந்து கொடுக்கப்பட்டுள்ளது. இதற்கான தொடங்கும் நாள் நாளை முதல், அதாவது 10/6/2024 முதல் இந்த ஆன்லைன் விண்ணப்பங்கள் நீங்கள் வீட்டிலிருந்தே நீங்கள் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா எலிஜிபிலிட்டி கண்டிஷன் என்னன்றதை பார்க்கலாம். கேண்டிடேட் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வசிப்பவராக இருக்க வேண்டும். அவ்வாறு இருந்தால் அவருக்கு வந்து நேட்டிவிட்டி வேணும். இந்த மாதிரி வந்து பேச்சுலர் ஆஃப் டிகிரியில் அவர் வந்து 50% இருக்கணும். ஜென்ரல் கேட்டகரி. SC ST கேண்டிடேட்டுக்கு 40 போதுமானது. இப்போ வந்து இந்த step wise process for upload the application. Step 1 register பண்ணணும். என்ன பண்ணணும்? லாகின் கிரியேட் பண்ணணும். ரெண்டாவது வந்து கேண்டிடேட்டோடைய ஒவ்வொரு டீட்டெயிலையும் கொடுக்கணும். நேமு, பாஸ்வேர்டு, நம்பரு அதெல்லாம் கொடுக்கணும். மூணாவது வந்து பர்சனல் டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். நாலாவது வந்து என்டர் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கொடுக்கணும். 5 அண்டர் கிராஜுவேட் இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். 6 அப்ளிகேஷனை ஒரு தடவை திரும்ப பார்த்துக்கணும். திரும்ப பார்த்துக்கிட்டு திரும்ப வந்து சப்மிட் கொடுக்கணும். சப்மிட் கொடுத்துட்டு 7 TANCET MBA registration ஃபார்முடன் சேர்ந்து அப்ளிகேஷன் ஃபீஸை வந்து ஆன்லைனில் பே பண்ணணும். 8 டவுன்லோடு த ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம். இந்த ஃபார்மை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மை நீங்கள் அப்லோட் பண்ணுங்கிறதுக்கு முன்னால் ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கணும். பார்த்தீங்க அப்படின்னா ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் எவ்வளோ கட்டணும்னு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜென்ரல் கேட்டகரி 600, SC ST SC A. இப்போ வந்து அனைத்து ப்ராசஸுமே வந்து டோட் நடத்துகிறாங்க. இந்த டோட் என்ன செய்யுதுன்னா அப்லோடு த ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம், நீங்கள் அப்லோட் பண்ணதை வந்து ரிசீவ் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறாங்க. அடுத்து சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணுறாங்க. உங்கள் சர்டிஃபிகேட்டை அப்லோட் பண்ணி வெரிஃபை பண்ணுறாங்க. அப்புறம் வந்து அலாட்மெண்ட் ஆஃப் காலேஜ், அப்புறம் டென்டேட்டிவ் ஆர்டர் வந்து உங்களுக்கு வந்து வெப்சைட்டில் தான் அவங்க அப்ளிகேஷன் கொடுப்பாங்க. இப்போ இதற்கான கவுன்சிலிங் டேட் எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ வந்து கவுன்சிலிங் டேட்டு வந்து 10/6/24, 4/7/24 வரை அப்ளிகேஷன். இப்போ அடுத்து வந்து என்ன அப்படின்னா அது விரைவில் அறிவிப்பாங்க. என்னென்ன டாக்குமெண்ட்ன்றது ஏற்கனவே வந்து சர்டிஃபிகேட் அப்லோடுன்னு சொன்ன பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பார்த்தோம். இப்போ வந்து உங்களுக்கு கவுன்சிலிங் டேட்டு, கவுன்சிலிங் ஆர்டர் வந்து டோட் கேம்பஸோடைய வெப்சைட்டில் போட்டாச்சு. இப்போ வந்து கவுன்சிலிங் போகும்போது நீங்கள் என்னென்ன எடுத்துகிட்டு போகணும்? 10th 12th, TANCET MBA code, transfer certificate, MBA admit card, MBA counselling, medical certificate, domicile. இதில் புதுமையான விஷயம் என்னென்னா மெடிக்கல் சர்டிஃபிகேட்டும் நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட். டொமிசில்னால் வேற ஒன்றும் கிடையாது, நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் தான், வேற ஒன்றும் கிடையாது. இந்த கீழ்கண்ட சர்டிஃபிகேட் எல்லாமே நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். நீங்கள் அப்போ எடுத்துகிட்டு போகணும். இப்போ கவுன்சிலிங் எப்படி போகணும்னா, கவுன்சிலிங் அப்போ வேறு நீங்கள் என்ன செய்யணும், 5000 ரூபா ஃபீஸ் பே பண்ணி 5000 ரூபாய்க்கு ஃபீஸ் பே பண்ணிவிட்டு உங்கள் சர்டிஃபிகேட்டு என்னென்ன சர்டிஃபிகேட் நீங்கள் அப்ளிகேஷனில் அப்லோட் பண்ணீங்களோ அதெல்லாம் வந்து ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் 1 ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போகணும். எதுக்கு? வெரிஃபை பண்ணுறதுக்கு. இப்போ வந்து கவுன்சிலிங் வந்து எந்த ரிசர்வேஷனை ஃபாலோ பண்ணுறாங்கன்னு பார்த்தோம்னா, ஓப்பன் கேட்டகரி 31, பேக்வேர்டு 26, MBC 20, SC 15, SBC முஸ்லீம் 3.5 3.5, ஷெட்யூல் ட்ரைப் 1, SC Arunthathiyar 3. இப்போ வந்து அதுக்கு இல்லாமல் வந்து முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் 5% வந்து differently abled person, hearing impaired, visually impaired, autism, orthopaedical, அப்புறம் மல்டிபிள் டிஸார்டர் உள்ளவங்க, இவங்களெல்லாம் வந்து நம்ம என்ன செய்யணும்? அடுத்து பார்த்தோம்னா இதெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? நீங்கள் எல்லாம் முடிச்சோம்னா கவுன்சிலிங் ஆர்டருக்காக நீங்கள் வெயிட் பண்ணணும். அப்பப்போ நீங்கள் என்ன செய்யணும், டோட்டோட வெப்சைட்டோட நீங்கள் தொடர்பு வச்சுக்கிட்டு நீங்கள் எதை நான் வந்து திரும்ப வந்து Victory Today Education Enterprises counselling வந்த பிறகு இந்த ரேங்க் ஆர்டரை பற்றி ஒரு காணொலி போடுவோம். அது எந்தெந்த காலேஜில் எப்படி எப்படி செலக்ட் ஆகிருக்காங்கிறத போடுவோம். மேலும் தகவல்களுக்கு டாக்டர் சம்பத்குமார். நன்றி.